அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி சைபர் பொதுமக்களிடமிருந்து காணாமல் போன செல்போன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களை பணிவுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஒப்படைக்கும் இந்நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் பல்வேறு தூத்துக்குடி சைபர் கிரைம் காவல் நிலைய கூடுதல்.
போலீஸ் ஸ்டேஷனோட ஒரு டூ மந்த்ஸோட எஃபர்ட்ஸ் தான் இந்த நமக்கு லாஸ் ஆன மிஸ் ஆன ஹண்ட்ரட் மொபைல் ஃபோன்ஸை ட்ரேஸ் பண்ணி எடுத்தது. அதுலேயே குறிப்பாக இப்போது சிஐஆர் அப்படின்னு சொல்லி ஒரு போர்ட்டலே இருக்குது. அதாவது முன்னாடி நம்ம ஒரு மொபைல் ஃபோன் மிஸ் ஆச்சு அப்படின்னா ஸ்டேஷனுக்கு போட்டு போகணும், அதுக்கப்புறம் ஸ்டேஷனில் தான் ஃபாலோ பண்ணணும். தென் அதோட இதர் ஐஎம்இஐ வச்சுட்டோ இல்லை அவங்கள மிஸ் ஆகி போன சிம் கார்டு வச்சுட்டோ எல்லாம் தான் நம்ம ட்ரேஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போது உங்களுக்கு ஸ்டேஷனில் போய் ஒரு அங்கே ஒரு ஒரு இன்டிமேஷன் கொடுத்து அந்த அதோட காப்பி எடுத்து உங்களுக்கே இந்த உங்களோட மொபைல் ஃபோன் ட்ரேசிங் வைக்கலாம், ட்ராக்கிங் வைக்கலாம். எப்படி உங்களோட மொபைல் ஃபோனில் உங்களுக்கு ரிட்டர்ன் ஆயிடுச்சு, ஆனால் உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லணும் இந்த மேட்டர். ஸோ அந்த ஐஎம்இஐ நம்பர், உங்களோட மொபைல் ஃபோனோட ஒரிஜினல் பில்ஸ், அப்புறம் ஸ்டேஷன்லேருந்து கிடைக்கிற சிஎஸ்ஆர் காப்பி, இதெல்லாம் வச்சு உங்களுக்கே சிஐஆர் போர்ட்டலில் அப்டேட் பண்ணால் உங்களுக்கே அது ட்ராக்கிங் வைக்கலாம். ட்ரேஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கே பார்க்கலாம். And then you can inform the nearest station so that we will uh, try to get it back. நான் இப்போ மொபைல் ஃபோன் மிஸ்ஸிங் ஒரு சில இடங்களில் இப்போ மிஸ் ஆகி போச்சு, ஜென்யூனாக மிஸ் ஆகி போச்சு அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மிஸ் ஆகி போச்சு அப்படின்னா உடனே கன்சர்ன் ஸ்டே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது தான் பெட்டர். ரெசிப்ட் வாங்கி we will keep it for tracking. மூணாவது, ஒரு சில ம- ஒரு சில இடங்களில் இப்போது ஒரு சில செல்ஃபோன்ஸ்லேயே அதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. அதாவது ஃபைண்ட் your phone அந்த மாதிரி இப்போ ஆண்ட்ராய்டிலும் வருது, ஐஓஎஸ்லெல்லாம் வருது. ஸோ அதெல்லாம் டெஃபினட்டாக யூஸ் பண்ணுங்கள். சிமிலர்லி நீங்கள் மொபைல் ஃபோன் உங்களுக்கு மிஸ் ஆகி போச்சு அப்படின்னா உடனே என்ன பண்ணணும், அதை உங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, நண்பர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். உதாரணத்துக்கு உங்களோட இ வேலெட்டெல்லாம் டீஆக்டிவேட் பண்ணணும், உங்களோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணணும், அப்புறம் பேங்க் அக்கௌண்ட்ஸ் அதெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கணும். பேங்கில் கன்சர்ன் பேங்க்ஸ் இன்டிமேஷன் கொடுக்கணும். உங்களுக்கு தெரியாமல் ஆன்லைன் பேங்கிங் வரக்கூடாது, அவங்களுக்கு பர்மிஷன் இல்லாமல் ஆன்லைன் பேங்கிங் பர்மிட் கூட பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ரிக்வெஸ்ட் கொடுக்கணும். இதெல்லாம் மொபைல் ஃபோன் மிஸ் ஆயிடுச்சுனாலே பண்ணணும். ஏன்னா முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ எல்லாம் மொபைல் ஃபோனில் தான் நடக்கிறது.
Rupees forty-four received on PhonePe.
including ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட்ஸ், யாராவது மொபைல் trading பண்ணுறீங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருந்தால் அதுவும் ப்ளாக் பண்ணுறதுக்குள்ளே இன்டிமேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கணும். ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டே பண்ண வேண்டியது. நீங்கள் எல்லோரும் பண்ணியிருப்பீங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
சிமிலர்லி உங்களோட ஃப்ரெண்ட்ஸிடமும் ஃபேமிலியிடமும் இந்த மேட்டர் சொல்லுங்கள். சிமிலர்லி திருப்பி இந்த சிஐஆர் போர்ட்டல் அதோட யூஸும் எல்லாருக்கும் சொல்லுங்கள். எனவே இந்த venue I would like to appreciate நம்ம cyber crime police station, including additional S P cyber crime, அவர் கீழே உள்ள inspector and cyber crime police station team ரொம்ப எஃபர்ட் பண்ணி தான் வாங்கியிருக்கோம். அந்த மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் ட்ரேஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி இங்கே கொண்டு வந்து உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுற அளவுக்கு ஒரு டூ மந்த்ஸில் மிஸ் ஆகி போச்சு. ஒரு ஹண்ட்ரட் கிட்ட ஃபோன்ஸ் நம்ம ரெக்கவர் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தது, ஆனால் நம்ம அப்பப்போ கொடுத்துட்டு இருந்தாங்க. அதான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் we are making a function and giving it. Anyway, all the best, thank you.
Thiru Masanamuthu,
அப்படியா?
Thiru Devadas,
என்ன வேலை வேலை பார்க்குறீங்க?
Kumar,
என்ன வேலை பார்க்குறீங்க?
Manikandan,
எப்படி மிஸ் ஆகி போனது?
Muthukrishnan.
சரி, ஓகே, பாருங்கள். ஃபோனில் பத்திரமா பாருங்கள்.
நாம வேண்டாம் தான்.